மனித குலத்தின் வளர்ச்சிக்கு பாடுபட்ட அறிவார்ந்த தலைவர் சமூக விஞ்ஞானி தந்தை பெரியார் என்றும், மனு தர்மத்தை பின்பற்றி மூட நம்பிக்கைகளை வளர்க்க முயற்சிப்பவர் பிரதமர் மோடி என்றும் தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையின் தலைவர் விஜயநாதன் கூறியுள்ளார். தந்தை பெரியாரின் 146வது பிறந்த நாளையொட்டி சென்னை பெரியார் திடலிலுள்ள பெரியார் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்திய விஜயநாதனிடம் ஒரே நாளில் பிரதமர் மோடி, தந்தை பெரியார் பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் நடப்பது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த விஜயநாதன், காரல் மார்க்ஸ் ஏங்கல்ஸ் கருத்துக்களை எளிமைப்படுத்தி கம்யூனிச தத்துவங்களை தமிழகத்தில் விதைத்தவர் தந்தை பெரியார் என்றும் கூறினார். முன்னதாக பெரியார் திடலில் நடைபெற்ற கருத்தரங்கில் திராவிடர் கழக துணைத் தலைவர் கலி பூங்குன்றனை சந்தித்து விஜயநாதன் சால்வை அணிவித்தார். இந்நிகழ்ச்சியில் தமிழ் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் துணைத் தலைவர் பிரபல பாடகர் மாசிலாமணி, வடசென்னை மாவட்ட செயலாளர் விஜயன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியார் வீர வணக்கம், தந்தை பெரியார் வீர வணக்கம்.
பெரியாரை வந்து அறிவுபூர்வமானவங்க, விஞ்ஞான பூர்வமாக அறிவுபூர்வமாகவும் பகுத்தறிவு சிந்தனை உள்ளவங்க. இந்த சமுதாயத்துல வந்து பூமி தோன்றின காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன நடந்தது உண்மையில, இனிமே என்ன நடக்கும்னு இப்படி முடிவு பண்ணக்கூடியவங்க பெரியார் போர் நல்லா கொண்டாடுறாங்க. கண்மூடித்தனமாக அந்த மனு சாஸ்திரமும் பிராமணர்களும் உருவாக்கிய அந்த மதத்தை வந்து மூட நம்பிக்கையோடு பின்பற்றுகிற ஒரு கூட்டம், அந்த கூட்டம் மோடி பின்பற்றுது, அவர் பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. இதுதான் மிகப்பெரிய வித்தியாசம். பெரியார் வந்து ஒரு விஞ்ஞானி. காரல் மார்க்ஸும் ஏங்கல்ஸும் என்ன சொன்னாங்கிறது அவர் வந்து தமிழனுக்கு எளிமையா புரியுற மாதிரி எடுத்து சொன்னார். தொழிலாளர் வர்க்கத்துக்காக பேசினார், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசினாரு. லெனினுடைய தத்துவத்தை, மாவோனுடைய தத்துவத்தை ஒரு சேகுவாரா மாதிரி பெரியார். ஸோ இதை மாதிரி வந்து விஷயங்களை வந்து இளைஞர்களை வந்து இன்றைக்கு தமிழ் நல்லா இருக்கணும், தமிழ் வாழணும், தமிழன் வாழணுங்கிறதுக்காக சொன்னவர். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே அவர் 1925லேருந்து 1973 வரைக்கும் 45 வருடங்களாக அவர் ஆற்றிய பணி, அவர் எழுதிய கட்டுரைகள், அவர் பேசிய பேச்சுக்கள் எல்லாம் தொகுக்கப்பட்டு பெரிய நூல்களாக உட்கார்ந்துருக்கு. நூலகங்கள், நம்ம அரசு நூலகங்களில் உட்கார்ந்துருக்கு. நம்ம இளைஞர்கள் வந்து நமது அரசு நூலகங்களுக்கு செல்லணும், பெரியாரை படிக்கணும். பெரியாரை எல்லாருக்கும் இன்னைக்கு பெரியாரை பற்றி தெரியுது, எல்லா இளைஞர்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. தமிழ்நாடு மக்கள் முழுக்க பெரியாரை கொண்டாடி இருக்காங்க. இன்னைக்கு பிறந்த 146வது பிறந்த நாள்ல தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு பெரியாரை வந்து தலைமையில் தூக்கி வச்சு இளைய சமுதாயமும் எல்லாரும் கொண்டாடி இருக்கிறோம். அவரை உள்வாங்கினா மட்டும் பத்தாது, அவர் வழியில நடக்கணும். விஞ்ஞானபூர்வமா என்ன கற்றுக் கொடுத்துருக்காரோ அறிவை பயன்படுத்து.
திறமையை வளர்த்துக்கோ, கல்வியை வளர்த்துக்கோ, முட்டாள்தனமா ஒருத்தன் காட்டு மிராண்டித்தனமா ஒருத்தன் சொல்றான், அவன் பின்னாடி போகாதேன்னு சொன்னார். பிராமணனா இருந்தாலும் சரி, இவர் எவனா இருந்தாலும் சரி, அறிவிலிகளாக தவறாக வழி நடத்தும் பின்னாடி போகாதேன்னு சொன்னார். பெரியார் சொல்றதை கேட்டா போதும், அவர் வழி நடந்தா போதும். இந்த வருங்கால சமுதாயம், இந்த விஞ்ஞான முன்னேற்றம், தொழில்நுட்பம் எல்லாத்துக்கும் வந்து இவர்கள் மேம்பட்டவர்களாக, அறிவு சார்ந்தவர்களாக, ஒரு அறிவார்ந்த சமுதாயமாக, பண்பட்ட சமுதாயமாக மாறுகிறது.
இன்றைய தகவல் தொழில்நுட்ப உலகத்தில் பெரியாருடைய கொள்கைகள் எந்த அளவுக்கு பயன்படும்?
இது நல்ல கேள்வி. இன்றைய அறிவியல் தகவல் தொழில்நுட்ப இந்த காலத்துல எந்த இந்து மதத்தினுடைய எந்த சாராம்சமாவது, எந்த கொள்கையாவது ஒத்து வருதா? ஒரு கோட்பாடு ஒத்து வருதா? பெரியாருடைய எல்லா கோட்பாடும் ஒத்து வருது இல்லையா? பெரியார் வந்து எல்லாத்தையும் விஞ்ஞானபூர்வமா சொல்லியிருக்காரு. எது நடக்கிறதோ அதான் உண்மை, எது நடந்ததோ அதான் உண்மை, எது நடக்க போகுதோ அதான் உண்மை. இதுதான் அவர் சொல்றது. ஸோ இல்லாததை நம்ம அதை கற்பனை கதைகளை நம்பாத சொன்னாலே, அப்போ வந்து ஒரு விஞ்ஞானி இருக்கவன் விஞ்ஞானி தான் இது செய்யறது விஞ்ஞானி. ஸோ விஞ்ஞானபூர்வமா சொல்லியிருக்காரு. அப்போ இதை பின்பற்றினா போதும்.